Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். கன்னி தெய்வத்தை வழிகாட்டிய எங்கள் குருவே வணக்கம். நாங்கள் அனுப்பிய புகைப்படத்திற்கு நீங்கள் பதிலளித்துள்ளீர்கள். மிக்க மகிழ்ச்சி. என் மனைவி கன்னி தெய்வத்தை தனியாக வைத்து வழிபடு என்று நான் சொன்னேன். அதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். நான் இப்படித்தான் வழிபடுவேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்போது அவர்களே முன்வந்து நான் அவருக்கு பதிவு போடுகிறேன் என்று சொன்னார்கள். புகைப்படம் உங்களுக்கு அனுப்பினார்கள். நீங்கள் அதற்கு சரியான பதிலை கொடுத்ததும் அவர்கள் நான் இனிமேல் கன்னி தெய்வத்தை தனியாக வழிபடுவேன் என்று சொல்கிறார்கள். எனக்கு மிக மகிழ்ச்சியாக உள்ளது. அதுபோல உங்கள் கையால் எங்களுக்கு ஒரு குத்துவிளக்கு வாங்கி அனுப்புங்கள் அண்ணா என்று கேட்டிருக்கிறீர்கள். மகிழ்ச்சி உறவே, நம் பதிவை கேட்டவுடன் உங்களுடைய மனைவி கன்னி தெய்வத்தை முறையாக வணங்குகிறேன் என்று கூறியதே மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் என் கைகளினால் குத்துவிளக்கு வாங்கி கேட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அட்ரஸ் கொஞ்சம் அனுப்பி வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குத்துவிளக்கு வாங்கி அனுப்பப்படும். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வம் துணை. வணக்கம் சார். ஆடி 30 அன்று அத்தைகளின் திருவிழாவிற்கு வந்திருந்தேன். மேள தாளங்களோடு அத்தைகளை வரவேற்றது ரொம்ப நன்றாக இருந்தது. பிரகாசமான தெய்வீகம் நிறைந்த உங்கள் முகம், ஆளுமையான குரல், கொடுக்க கொடுக்க வந்து கொண்டே இருக்கும் உங்கள் தான தர்மங்கள் அனைத்தும் மிக நன்றாக இருந்தது. பிறகு கடைசியாக அத்தையின் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டிற்கு வந்தேன். கூடிய விரைவில் எங்கள் வீட்டு கன்னி பதிக்கும் நீங்க வருவீர்கள். அடுத்த வருடம் ரூபினிசா லைசாள் அத்தைகளின் விழாவிற்கு நான் பங்கேற்பது மட்டுமல்லாமல் அங்குள்ள மக்கள் பணியிலும் நான் இருப்பேன்.
இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அத்தைகளை வணங்க வருவது மட்டுமில்லாமல் அந்த மக்கள் பணியிலும் நான் இருப்பேன் என்று கூறியது மிகப்பெரிய மகிழ்ச்சி. வாழ்த்துகிறேன் மனதார. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். அத்தைகள் தந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பும் கிடைக்கும். யார் யார் வர வேண்டும், யார் யார் தனக்கு வேலை செய்ய வேண்டும், தன் பணிகளை நிறைவேற செய்ய வேண்டும், மனநிறைவோடு செய்ய வேண்டும் என்று அத்தைகள் தான் தீர்மானிக்கிறார்கள். இங்கு நூற்றுக்கணக்கான பேர் என்னிடத்தில் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எங்களுக்கு ஏதாவது பணி தாருங்கள், எங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை தாருங்கள், நாங்கள் செய்கிறோம் என்று. இன்னும் காலம் இருக்கிறது, நிறைய உறவுகள் வர இருக்கிறார்கள். அப்போது மலர்களை கூட தந்து அத்தைகளுக்கு நீங்கள் தொடுத்து வையுங்கள் என்று கூறக்கூடிய ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கிறது. இதுவரையிலும் நாம் அப்படி இங்கே நம் பதியிலே செய்யவில்லை. இனி அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இதுவே அத்தைகளின் வாக்குத்தான் தோன்றுகிறது கண்ணில் இப்பொழுதே.
அப்படி கொடுத்தால் எத்தனை பெண்கள் இருந்து அந்த மலர்களை கெட்டுவார்கள் என்று சிந்தித்து பார்க்கிறேன். நிச்சயமாக இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். பார்க்கலாம். அத்தைகள் உத்தரவின்படி அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். அத்தைகளின் ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் அது நடைபெறும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தினாலோ என்னுடைய தனிப்பட்ட எண்ணத்தினாலோ எதையுமே எடுத்துக்கட்டி நான் செய்பவன் அல்ல. எதை செய்தாலும் அதை நீங்களே செய்கிறீர்கள், எதை செய்ய சொன்னாலும் அதை நீங்களே செய்ய சொல்கிறீர்கள் என்று நம்பித்தான் இன்றைய காலம் வரை சுமார் 30 ஆண்டு காலமாக கன்னி தெய்வத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சி அம்மா, நீங்கள் ஆடி 30 அத்தைகளின் திருவிழாவுக்கு வருகை தந்தது மகிழ்ச்சி. உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் வருகை புரிந்தது அத்தைகளின் கண்களுக்கு தெரிந்திருக்கும். அத்தைகள் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்திருப்பார்கள். நீங்கள் உண்மையாக வணங்கியிருந்தால் நீண்ட காலத்தோடு நோய் நொடியின்றி நீங்கள் வெற்றிகரமாக வாழ அத்தைகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள் அம்மா. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன். இந்த ஆடியோவில் நீங்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள். நிச்சயமாக என்னுடைய முகத்தில் சிரித்த எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டும். வருகிறவர்களை வருக வருக என வரவேற்பதில் கவனமாக இருக்க வேண்டும். வந்த மக்களை வைத்தே அத்தைகளின் பொருட்களை எல்லாம் வாரி வழங்க வேண்டும். நான் தான் வழங்குகிறேன் என்ற எண்ணம் என்றுமே எனக்கு வரக்கூடாது. என்றுமே நானும் ஒரு அத்தைகளின் அடியான், அத்தைகளுக்கு பணி செய்யக்கூடிய ஒருவன். அத்தைகளின் ஆசீர்வாதத்தினால், அத்தைகளின் அன்பினால் தான் என் வாழ்க்கையில் இத்தனை நல்ல காரியங்கள் செய்ய முடிகிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. அனைத்தும் அத்தைகளே, அத்தைகளே, அத்தைகளே என்று கூறி அடுத்த ஒரு ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா, நான் ஆலங்குளம், தென்காசி மாவட்டம் ஐயா. என் பேர் ரோசி. நான் அன்னைக்கு தீப ஒளியில எங்கள் குலதெய்வத்தை பார்த்தேன்னு சொல்லி நான் உங்களுக்கு அன்னைக்கு வாய்ஸ் மெசேஜ் பேசி அனுப்பியிருந்தேன் ஐயா. ஒரு படம் அனுப்பியிருந்தேன். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பிறகு பேசுகிறேன்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பேசவே இல்லை ஐயா. ஆனால் நீங்கள் இப்போ அனுப்பி விட்ருக்க வீடியோ எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் ஐயா. அத்தைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அன்னைக்கு ஆடி 30ல் அத்தை திருவிழாவையும் நான் செல்லில் நல்லா பார்த்தேன் ஐயா. நல்லா இருந்தது எல்லாம். இன்றைக்கும் அத்தையோட பதியில் உள்ள ரூபினிஷா அத்தையை நீங்கள் அனுப்பி விட்ருக்கீங்க. இன்னைக்கு அவங்கள பார்த்தது, அவங்கள செல்லில் பார்த்தது எங்கள் வீட்டுக்கே அவங்க வந்த மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. ஐயா, நேற்று நான் ஒரு கனவு கண்டிருந்தேன் ஐயா. அது எப்படி என்ன அது எப்படியோ ஒரு நல்லாவே இல்லையா அந்த கனவு கண்டது. நைட்டு எப்பவுமே கும்பிடும்போது எங்கள் கன்னித்தாய் தீப ஒளியில காமிச்சாங்க. நாங்கள் இப்போ ஆடி மாதம் தான் உள்ள எடுத்து முறைப்படி எடுத்து வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
அவங்க தெரியவே இல்லைன்னு நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன். அவங்க தீபாவளியில் நான் இருக்கேன்னு காமிச்சாங்க ஐயா. ஆனால் கனவுல வாங்க, நேரில் கனவுல வந்து என்கிட்ட பேசுங்க. இதுக்கு முன்னால் அவங்க எப்பவும் பேசுவாங்க. இப்போ ஆனால் முறைப்படி இப்போ எடுத்த பிறகு பேசுகிறேன்னு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஆனால் நான் எப்போ டெய்லி விளக்கு பொருத்தி வச்சு கும்பிடும்போது எனக்கு நீங்கள் கனவுல வந்து பேசுங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மான்னு நான் டெய்லி சொல்லி சொல்லி கும்பிடுவேன் ஐயா. ஆனால் கனவு ரொம்ப நாள் வரவே இல்லை. நல்லா தூங்கிடுவேன் ஐயா, நல்லா தூங்கிடுவேன். ஆனால் நேற்று ஒரு கனவு கண்டிருந்தேன். நேற்று சாயங்காலம் விளக்கு பொருத்தி கும்பிடும்போது நீங்கள் என் கனவுல வந்து பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் கும்பிட்டுட்டு ரொம்ப அவங்கள உள்ள உருகி தான் நான் கும்பிட்டேன். நீங்கள் என் கனவுல வந்து பேசுங்கம்மா பேசுங்கம்மான்னு சொல்லி சொல்லி கும்பிட்டுட்டு தான் தூங்குனேன். காலையில் ஆனால் கனவுல வந்தது வந்து எங்க அம்மா வந்து பேசுனாங்க. ஆனா சின்ன குழந்தையா வந்து பேசியிருந்தா நம்ம கன்னி தாய் நம்ம என் கனவுல வந்திருக்கான்னு நான் நினைச்சுக்கிடுவேன் ஐயா. ஆனா எங்க அம்மா வந்து நீ என்னைய நினைச்சு கூட்டல்ல, நான் அதான் உன்னைய தேடி வந்திருக்கேன், நீ என்னைய நினைச்சிட்டல்ல, நீ என்னைய நீ தானே கூப்பிட்டுருக்க, அதான் நான் உன்கிட்ட வந்துறேன் அப்படின்னு எங்க அம்மா பேசுறாங்க ஐயா. ஆனா எங்க அம்மா சாமி ஆடுவாங்க. எங்க அம்மா எங்க அப்பா இருக்காங்க ஐயா. அவங்க சாமி ஆடுவாங்க எங்க அம்மா. அவங்க வந்து என்கிட்ட பேசினவுடனே எனக்கு அம்மா நம்ம கன்னித்தாயை தானே நம்ம கனவுல வர சொல்லி கும்பிட்டோம், நீ என்னைய தேடுதுன்னு சொல்லி எங்க அம்மா வந்து கும்பிட்டு வந்து சொன்னோடனே எனக்கு அப்போ நம்ம என்ன நினைச்சு கும்பிடுதோம், யாரை கும்பிடுதோன்னே எனக்கு தெரியலையே, அதை யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு தெரியல. அதான் காலையில நான் ரொம்ப வருத்தத்தோட இருந்தேன். கனவுல அப்ப வாரது யார் வந்தான்னு. அப்பம்போது நீங்க காலையில நம்ம ரூபினி அத்தையை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவங்க விளக்கு எனக்கு நீங்க இன்னைக்கு அவங்க அத்தைய ரூபினிஷா அத்தையை இன்னைக்கு பார்த்தது அவங்களே எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு ஐயா.
கவலைப்படாதுங்கம்மா. நிறைய இடங்களில் கன்னி தெய்வத்தை எடுத்து தருவதாக கூறி முறையாக எடுத்து கொடுக்க தெரியாதவர்களெல்லாம் கன்னி தெய்வத்தை எடுத்து தருவதாக கூறி பணத்திற்காக நிறைய தவறுகள் செய்து விடுகிறார்கள். 1000 ரூபா கிடைச்சாலும் லாபம்தான், 10,000 ரூபா கிடைச்சாலும் லாபம்தான், லட்சம் கிடைச்சாலும் லாபம்தான். எடுத்து தருவேன் என்று கூறுபவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இருக்காது. அவர்களுடைய சிந்தனை தனக்கு என்ன கிடைக்கும் என்று அதை மட்டுமே பார்க்கிறார்களே தவிர ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை உடைக்கிறோம், ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையை சீரழிக்கிறோம், ஒரு குடும்பத்திற்குள் கன்னி தெய்வத்தை கொடுக்காமல் ஏதேதையோ அனுப்பி வைக்கிறோமே என்ற எண்ணம் கூட இல்லாமல் நயவஞ்சகமாக சூது பிடித்தவர்களாக தன் குடும்பத்திற்காக மட்டுமே அவர்கள் சிந்தனை செய்து பணத்திற்காக தவறான முறையில் எடுத்து தந்து விடுகிறார்கள். இதைத்தான் நான் பல வீடுகளில் கூறிக்கொண்டிருக்கிறேன், பல பதிவுகளிலும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து உங்களுக்கு தெரிந்த உறவுகள் மூலமாக கிடைத்த நல்ல வைத்தியர்களாக இருந்தால், நல்ல மாந்திரிகர்களாக இருந்தால் அவர்கள் மூலமாக எடுங்கள். தவறுதலாக எடுத்துவிட்டு வாழ்க்கையில் பல குழப்பங்களை சந்தித்து விடாதீர்கள் என்று பல முறை பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். ஆகவே உங்களை வேறு எதுவும் சொல்லி காயப்படுத்த விரும்பவில்லை. கலங்க வேண்டாம், தைரியமாக இருங்கள். காரணம், உங்களோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதீர்கள். என்னை தாண்டி ஒன்றும் நடந்து விடாது என்று முழு மனதோடு நம்பிக்கையோடு இருங்கள். ஆனால் தொடர்போடு இருங்கள். நீங்கள் தொடர்பு என்னிடத்தில் வைத்தால் மட்டும்தான் அது ஒரு வைப்ரேஷன் தெரியும். நிச்சயமாக உங்கள் இல்லத்திற்கும் நான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக வருவேன். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நாம் வணங்கக்கூடிய கன்னி தெய்வம் நம்பிக்கையோடு வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் கனவில் வேறு ஏதோ வந்து காட்டுகிறது என்றால் சஞ்சலப்படாதீர்கள், சங்கடப்படாதீர்கள். அதிலிருந்தும் நாம் விடுபட்டு வெற்றியடைய நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய வேண்டுதல், உங்கள் முகம் நான் பார்த்ததில்லை, உங்கள் ஊர் எனக்கு தெரியாது, உங்கள் பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனாலும் உங்களுக்காக நான் வேண்டிக் கொண்டே இருப்பேன். இந்த குரல் இப்பொழுது ஒலித்ததல்லவா உங்களுடைய குரல், இந்த குரலுக்காக நான் வேண்டிக் கொண்டே இருப்பேன். நல்லதே நடக்கும். கன்னி தெய்வத்தின் துணையோடு நாம் வாழ்வோம் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஆமாங்கண்ணா, தெரியுதுங்கண்ணா. எனக்கு விளக்கு அந்த ஒளியிலையும் எனக்கு ஒரு வெள்ளை நிறமா உருவம், அத்தையோட உருவம் மாதிரி எனக்கு தெரியுதுங்கண்ணா. இப்ப நீங்க காமிச்சதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணா. முழு உருவம் தெரியிற மாதிரி இருக்குங்கண்ணா. பாக்குறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்ண்ணா. நன்றிண்ணா, நன்றிண்ணா. திருவிழாவை பார்க்க முடியல, எங்களால நேரா பார்க்க முடியலன்ற கவலையில இருந்தோம். இப்போ அத்தைகளை நேரவே இப்போ பார்த்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குண்ணா. நன்றிண்ணா. ஆமாங்கண்ணா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இது இப்போ உள்ள கேள்விகள் அல்ல. இது அத்தைகளின் பதியிலே விளக்கிலே அத்தையின் முகம் தெரிந்தபோது அத்தையின் முகத்தை உங்கள் அனைவருக்கும் அனுப்பியிருந்தேன் என்று நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. வந்தவர்களெல்லாம் பார்த்துவிட்டு அதற்கான சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
பிரதர், இது ஒரு காண கிடைக்காத ஒரு அற்புதம் பிரதர். எங்களுக்காக அமுச்சு விட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
மகிழ்ச்சிமா. திண்டுக்கலை சேர்ந்த அன்பு சகோதரியை மனதார வாழ்த்துகிறேன். உண்மையாகவே இது காண கிடைக்காத ஒரு அற்புதம்தான். நானே இதுவரை பார்த்ததில்லை. எனக்கும் இது ஒரு அதிசயமாகத்தான் தெரிகிறது.
கன்னி தெய்வம் துணையப்பா. அப்பா, நீங்கள் மார்க் பண்ணுனதுக்கப்புறம் அந்த அந்த மார்க் பண்ண இடத்துக்குள்ள வந்து எனக்கு ரெண்டு கண்ணும் மூக்கு நல்லா ஒரு முகம் தெரியுதுமா, தெரியுதுப்பா. பாப்பாவோட முகம் தெரியுது, ரெண்டு கண்ணு தெரியுதுப்பா எனக்கு.
உண்மையாகவே அருமையாக ரசித்து பார்த்திருக்கிறீர்கள் அம்மா. உன்னை மனதார வாழ்த்துகிறேன். உண்மையாகவே அதில் உதடு தெரிகிறது, மூக்கு தெரிகிறது, கண் இமை, கண், நெற்றி, தலைமுடி முதற்கொண்டு தெரிகிறது. ஒரு முகம் அப்படியே பூவை விலக்கி கொண்டு வெளியே வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தெரிகிறது. மகிழ்ச்சி அம்மா, மகிழ்ச்சி. மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
அது என்னால் பார்க்க முடியுது. ரெண்டு கண்ணு தெரியுதுப்பா, தெரியுது. மூக்கு, ரெண்டு கண்ணு தெரியுதுப்பா. கீழே வந்து உதடு, மூக்கு, ரெண்டு கண்ணு தெரியுதுப்பா.
மகிழ்ச்சி அம்மா. நான் கண்டதை நீங்களும் காண வேண்டும் என்பதனால்தான் அத்தைகளின் விளக்கை உங்களுக்கு அனுப்பி வைத்தேன். பல உறவுகள் அதை சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள். பல உறவுகளுக்கு அங்கே முகம் தெரிவது தெரியவில்லை. அவர்களெல்லாம் என்ன இருக்கிறதுன்னா விளக்கு தானே, விளக்கு தானே என்றார்கள். ஆனால் முகத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை வட்டமிட்டு காட்டியிருந்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பா இது யார் யார் பார்க்க வேண்டுமோ அவர்கள்தான் பார்த்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தேன். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணையப்பா. நல்லா அவங்க கண்ணை முழிச்சு அந்த கருப்பு முழி நல்லாவே எனக்கு தெரியுதுப்பா, தெரியுது. அவங்க முகத்தை உதடு நல்லாவே தெரியுது. எனக்கு ஒரே அழுக வருதுப்பா. அதை பார்த்தாலே எனக்கு ஒரே அழுக. அவங்கள எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்க முகம் நல்லாவே தெரியுது, நல்லா பார்க்குறாங்க. அந்த கரு விழி வரைக்கும் என்னால் உணர முடியுதுப்பா. அந்த கண்ணுல நல்லா அந்த விளக்கோட ஒளி வந்து கண்ணுல தெரியுது. அந்த அளவுக்கு என்னால் அதை பார்க்க முடியுது.
உண்மையாகவேமா நீங்கள் சொல்வது போல 100% அத்தைகள் அதில் தெரிந்ததனால் தான் உங்களுக்கெல்லாம் அனுப்பி வைத்தேன். ரொம்ப நாளுக்கு பிறகு இந்த பதிவுகளை எல்லாம் பார்க்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது நவம்பர் வந்தாச்சு, டிசம்பர் வரப்போகுது. இவ்வளோ நாட்கள் கழித்தும் இந்த பதிவுகளை எல்லாம் பார்க்காமல் விடக்கூடாது என்பதனால தான் ஒவ்வொரு பதிவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 100 பதிவுக்கு மேலே அழிஞ்சிடுச்சு, 100 வாய்ஸ் ரெக்கார்டுக்கு மேலே அழிஞ்சிடுச்சு. இருந்தாலும் மிச்சம் இருப்பதையாவது கேட்டு பதிலளிப்போம் என்பதனால தான் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்த்துக்கள் அம்மா, மனதார உங்களை வாழ்த்துகிறேன். நிறைவாக அத்தைகளை தரிசனம் செய்திருக்கிறீர்கள். மீண்டும் அடுத்த ஆடியோவை பார்ப்போம்.
கன்னி தெய்வம் துணையப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா. எனக்கு அத்தையோட முகத்தை தரிசனம், அதாவது அத்தையோட தரிசனம், அவங்க முகத்தோட தரிசனம் கிடச்சிச்சுப்பா. எனக்கு உண்மையாவே எனக்கு நான் என்ன நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியல.
என்ன எனக்கு குடுப்பனை இருக்குன்னு தெரியல. எனக்கு அப்படி ஒரு பாக்கியம். அவங்க முகத்தை எனக்கு தரிசனம், அவங்க முகத்தோட தரிசனம் எனக்கு கிடைச்சிருக்குப்பா. நான் நிறைய டைம் வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், எழுத்து மூலியமாலாம் சொல்லியிருப்பேன், அத்தையோட தரிசனம் வேணும், அத்தையோட தரிசனம் வேணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ அது எனக்கு கிடைச்சிருச்சுப்பா. ரொம்ப நன்றிப்பா.
மகிழ்ச்சிமா, நன்றி தான். கண்டிப்பாக நன்றி சொல்லி தான் ஆக வேண்டும். நான் அத்தைகளுக்கு நன்றி சொல்கிறேன், நீங்கள் எனக்கு நன்றிகள் சொல்கிறீர்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வம் துணையப்பா. அந்த ஒரு தங்கத்துல தக தக தகன்னு ஒரு முகம் இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குப்பா.
எல்லா ஆடியோவும் நீங்களாக தான் இருக்குது.
எனக்கு இப்ப நல்லா உத்து உத்து பார்க்க அவங்க அப்படியே அந்த வெளிச்சத்துக்கு அதுக்கும் அப்படியே தக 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 தகன்னு தெரியுறாங்க. அதை நான் மறுபடியும் மறுபடியும் நான் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த போனை வச்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். அப்படியே தக தக தகன்னு அவங்க முகம் நல்லா தெரியுது. மூக்கு வந்து முன்ன விட இப்ப ரொம்ப ஷார்ப்பா எனக்கு தெரியற மாதிரியே இருக்குப்பா. அப்படி ஒரு இது நல்ல
நீங்கள் தெரியுது தெரியுது என்று சொல்லும் பொழுது எனக்கு தெரியவில்லை தெரியவில்லை என்று சொன்ன உறவுகள் தான் ஞாபகத்துக்கு வருகிறார்கள். சிலருக்கு அதில் என்ன இருக்கிறது என்பதே அறிய முடியவில்லை. சிலர் கண்களுக்கு அது புலப்படவில்லை. நிறைய பேர் இதில் என்ன இருக்கிறது என்று எங்களுக்கு தீபத்தை நீங்கள் வட்டமிட்டு காட்டியிருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். நான் தீபத்தை காட்டவில்லை, தீபத்துக்கு பின் இருக்கக்கூடிய முகத்தை பாருங்கள் என்றெல்லாம் கூறி பார்த்தேன். ஆனால் உங்களை போன்ற ஒரு சில பெண்களுக்கு, ஒரு சில ஆண்களுக்கு, குழந்தைகளுக்கு அத்தைகள் காட்சி அளித்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக காட்சி அளித்திருக்கிறார்கள். காட்சி அளித்தது உண்மை. எந்தவித எப்படி சொல்கிறது, அதை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை, எப்படி புகழ்வதென்றும் தெரியவில்லை. இப்படி ஒரு காட்சியை நான் கண்டதும் மிகப்பெரிய ஆனந்தம், மிகப்பெரிய சந்தோஷம். ஆகவே நாம் அனைவரும் கொடுத்து வைத்த பிள்ளைகள். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை தொடர்ந்து கேட்டு பதிலளிக்கிறேன்.
அந்த உதடு ரெட்டிஷு, நல்லா ரெட்டு, நல்லா ரெட்டு, நல்லா உணர முடியுது. அவங்க முகத்தை பார்த்தாலே அந்த வெளிச்சத்துக்கு அதுக்கும் அப்படியே தக தக தகன்னு தங்க மாதிரி அப்படியே ஜொலிக்கிறாங்கப்பா. எப்பா எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. என்னால அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா. அதை எப்படி வெளிப்படுத்துறதே தெரியலப்பா. எப்பா சாமி, அம்மா தாயே, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி, நன்றி.
புதிதாக கேட்கக்கூடிய உறவுகளுக்கு இது என்னவென்று புரியாமல் கூட இருக்கும். அன்பு உறவுகளை, இது வேறொன்றுமில்லை. அத்தைகளின் விளக்கை ஒரு முறை நான் மக்களுக்கெல்லாம் அனுப்பி வைத்திருந்தேன். விளக்கில் அத்தைகள் முகம் தெரிந்தது. அதை அனைவரும் பார்க்க வேண்டும், பார்க்கட்டும் என்று அனுப்பியிருந்தேன். இதெல்லாம் ஏதோ எடுத்துக்கட்டி சொல்வதல்ல, உண்மையாகவே நிஜமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த உலகத்தில். இதுபோல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆகவேதான் கன்னி தெய்வத்திற்காக இங்கு உழைத்து கொண்டிருக்கிறேன், பேசிக்கொண்டிருக்கிறேன். பேசுவதற்கு கூட எனக்கு பகலில் நேரமில்லை. இரவு 1 மணி 2 மணி என்று பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த பதிவை நான் பேசும் நேரம் இரவு 1:10. இரவு என்னுடைய குழந்தைகள் தூங்கிய பின்பு நான் அமர்ந்திருந்து கன்னி தெய்வத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன்.
அன்பு பிள்ளைகளே, ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண ஒரு குத்து விளக்கில் முகம் தெரிகிறது என்றால் எவ்வளவு பெரிய அதிசயம். இதை நான் நினைத்தால் வெளி உலகத்துக்கு காட்டியிருக்கலாம், அத்தைகளை விளம்பரம் செய்திருக்கலாம். ஆனால் எனக்கு அதிலெல்லாம் விருப்பமும் கிடையாது. அத்தைகள் விரும்பவும் மாட்டார்கள். அத்தைகளின் அனுமதி இன்றி நான் எதுவுமே செய்ய முடியாது. எதற்காக இவ்வளவு துல்லியமாக சொல்கிறேன் என்றால், இங்கு காசு பணத்துக்காக உழைக்கவில்லை, எங்கள் கன்னி தெய்வத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். என் வீட்டு கன்னி தெய்வத்திற்காக இல்லை, உலக மக்களின் அனைத்து வீட்டிலும் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். சிலர் நினைக்கலாம், இதில் இவருக்கு என்ன லாபம் என்று. இருக்கிறது. நான் சாகும் பொழுது என்னுடைய சாவில் தெரியும் என்ன லாபம் இருக்கிறது என்று. நிச்சயமாக பல குடும்பங்கள் வாழும், பல கன்னி தெய்வங்களுக்கு கோயில் எழுப்பப்பட்டிருக்கும், பல கன்னி தெய்வங்களின் ஆலயத்தில் கூடியிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் என்னை நினைவு கூறுவார்கள். இப்படி ஒருவர் பேசினார், இப்படி ஒருவர் மக்களுக்காக உழைத்தார், இப்படி ஒருவர் கன்னி தெய்வங்களுக்காக உழைத்தார், முழு மூச்சு முழுவதுமே கன்னி தெய்வத்திற்கே ஒப்படைத்தார் என்று கூறுவார்கள். அப்பொழுது தெரியும் என் லாபம் என்னவென்று. 100% செல்வ செழிப்போடு தான் வாழ்வேன், செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறேன். எனக்கென்று எதை தர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதையெல்லாம் நான் வணங்கக்கூடிய ரூபிணி சலைசல் அத்தைகள் எனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் ஒரு அருமையான ஜவுளி கடையை தந்திருக்கிறார்கள். அதில் சுமார் 16-17 பேர் வேலை செய்கிறார்கள். நிச்சயமாக இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்கணும்னா சாதாரணமாக கொடுக்க முடியாது. அத்தைகளின் ஆசீர்வாதம் இருக்க போய் தான் அங்கே வியாபாரம் நடக்கு. கன்னி தெய்வத்தின் பிள்ளைகள் அனைவரும் வருகிறார்கள், ஆதரவு தருகிறார்கள். என்னால் எதுவுமே கிடையாது என்பதை நன்கு உணர்ந்தபடியினால் மீண்டும் சொல்கிறேன், கன்னி தெய்வத்தை நம்பி பிடியுங்கள். வாழ்க்கை தரம் உயரும், மரியாதை கூடும், பல பேர் உங்களை பாராட்டக்கூடிய இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். கன்னி தெய்வமே துணை.